படம் எப்படி இருந்தது?
சிறப்பு.
படம் சிறப்பாக பண்ணிருந்தீங்க சார், நல்லா இருந்தது.
சிறப்பா சிறப்பா இருந்தது.
சிறப்புங்க.
நல்லா சிறப்பாக இருந்தது. அரசியலும் கொஞ்சம் பேசியிருந்தீங்க அதில்.
சிறப்பாக இருக்கு.
வள்ளுவரே அரசியல்வாதி தானே.
அன்பு ரொம்ப சிறப்பு.
வள்ளுவர் அரசியல் தான்.
ஆமா,
வள்ளுவர் மேலே என்னென்ன சாயம் பூச போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வருது. நீங்கள் அந்த வள்ளுவர் படம் உருவானதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, இந்த படத்தை நீங்கள் தமிழக அரசு போட்டு காட்டி விதி விலக்கு அரசு வரி விலக்கு கேட்கணும். அது நீங்கள் தான் முயற்சி பண்ணணும்.
கேட்போம். சரி,
சார், இந்த வள்ளுவர் படம் உருவானதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வள்ளுவர் படம் நாங்கள் காமராஜ் படம் பண்ணுற காலத்தில் ஒரு நண்பர் வந்து ஆஃபீஸ் வந்திருந்தார். அவர் கேட்டார், திருக்குறளை பற்றி ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னுட்டு. அப்போது அது ஒரு பெரிய கேன்வாஸாக இருக்கும். கேன்வாஸ் மீன்ஸ் ஒன்று ஒன்று 1.75 அடி இவ்வளோ பெருசாக இருக்குது, எப்படி பண்ண முடியும்னு ஒரு சேலஞ்ச் இருந்தது. அதுக்கப்புறம் செம்பூர் ஜெயராஜ் அதுக்கான ஸ்கிரிப்டை பண்ணார். அதுக்கப்புறம் அது வந்து எதை எதை விஷுவலைஸ் பண்ண முடியுமோ நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்களே, அதை நாங்கள் வந்து ஸ்கிரிப்டாக அமைச்சோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டங்களாக தாண்டி போனது. நம்ம சார் சொன்ன மாதிரி இளையராஜா வந்து இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு, எட்வினோடது பங்களிப்பு, இவங்க தனலட்சுமியோடது, வள்ளுவர், ஆமாம், எல்லாரோட பங்களிப்பு முக்கியமானது. ஆமாம், பவளக்குடி அவங்களோட பங்களிப்பும் முக்கியமானது.
பவழக்குடி.
ஏன்னா இந்த படம் மக்கள்கிட்ட போகணும், அதுதான் வந்து அதோட பெரிய ஒரு விஷயம். அதாவது எல்லாருமே வந்து தேட்டர் கொடுக்கறது வந்து ஆரம்பிச்சு, இது சொல்லப்போனால் படம் எடுக்கிறத விட ரிலீஸ் பண்ணுறது பெரிய வேலைன்னு நான் இப்போ கண்டுபிடிச்சேன். ஆமாம், படத்தை எடுக்கிறது பணம் இருந்தால் படத்தை எடுத்துடலாம். ஆனால் ரிலீஸ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஒரு தேட்டரில் கொண்டு போகிறது பெரிய சேலஞ்ச். அது ஒரு வேற ஒரு டீம், அது அந்த டீம் பழகி வெளில வர்றது ஒரு பெரிய சேலஞ்ச். ஆமாம், மக்கள் பார்ப்பாங்க அந்த படத்தை.
கண்டிப்பா கண்டிப்பா.
நல்லா இருக்கும்.
இல்ல, நம்மளாம் பார்க்க வைக்கணும்.
பார்ப்பாங்க பார்ப்பாங்க பார்க்கலாம் பார்க்க எழுதுவோம்.
ரொம்ப நல்லா எழுதி நீங்க பார்க்க வைக்கணும்.
சார், பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் அவங்களெல்லாம் தொடர்பு கொண்டீங்களா சார்?
ஏன்னா
ஸ்கூல்ஸ்ல வந்து இதை போடுற மாதிரி இல்லை உங்களுக்கு ஸ்பெஷல் கொடுக்குற மாதிரி?
இந்த ஐடியா வந்த உடனே முதல்ல போய் கேட்டது வந்து மூப்பை சுவாமிநாதன் சாரை தான். நீங்கள் முதல்வர்கிட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, ஏன்னா பெரியாருக்கு வந்து உதவி பண்ணாங்க, இதுக்கு உதவி பண்ணுங்கன்னு நாங்கள் போய் கேட்டோம். அது பரவாயில்ல, அதுக்கப்புறம் நாங்களே பணத்தை ரெடி பண்ணிட்டோம். இப்போ முதலமைச்சர்கிட்ட வந்து அந்த படத்தை பார்க்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் இந்த படத்தை பார்த்தாருன்னா அது ஒரு பெரிய நிகழ்வாக வரும், மக்கள்கிட்ட போய் ஈஸியாக சேரும்னு நம்புகிறோம். ஆமாம், நீங்களும் எழுதுங்க அதை பற்றி. முதல்வர் இந்த படத்தை பார்க்க வேண்டும். அவர் பார்க்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஏன்னா கலைஞர் தானே, அவர் இதில் தானே படத்தை முடிச்சிருக்கோம். கலைஞர் சிலையில
சிலையில இல்ல, அவருக்கு சப்போர்ட்டா சாயம்
சிலை அருமை அருமை. திருவள்ளுவர் சிலையில முடிச்சோம்.
இல்லை, அது ஒரு என்னங்க
பூசப்படும்னு சொல்லியிருக்கீங்க. அவருக்கு சப்போர்ட்டா சாயம் பூசப்படும் அப்படின்னு இருக்கீங்க.
இல்ல, திருக்குறள்
வள்ளுவருக்கு வந்து என்னன்னா, இப்ப வள்ளுவர், இயேசு, புத்தர்லாம் ஒரே காலகட்டமா கருதப்படுது. அப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இப்ப ஒரு காலத்துல தமிழை வந்து சுவீகாரம் பண்ணாங்க, எங்களுக்கு தான் தமிழ் உரிமை அப்படின்னுட்டு. வள்ளுவம் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் அடையாளம். அதை அரசியல் கட்சிகள் பயன்படுத்த நினைப்பாங்க. அதை நான் சூசகமா சொல்லியிருக்கோம். இப்ப சாயம் பூசுறது, சாயம்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும், எந்த கட்சிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆமா,
இல்லை, அதுதான் அதிக கைதட்டல் வாங்கின காட்சி அது.
ஆமா ஆமா ஆமா. அவங்க அப்படியே இன்னொரு வரி வந்திருக்குமே, நமக்கு எதிரி வந்து வடக்க இருந்தா வரணும் அப்படின்னுட்டு.
எல்லா சாமியும் அந்த பக்கம் திரும்பி இருக்கு.
ஆமா, வடக்க இருந்தா நான் வந்து எதிரிகள் வர முடியும். நம்மள வந்து நானா நம்ம இனம் வந்து கட்டுக்குலையாம தானே இருக்கோம் நம்ம.
சார், அப்புறம் இது ஜியு போப் வந்து இது வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணார் சார். அதனால வந்து இன்டர்நேஷனல்ல கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல ஆமா, அது இது ஒரு ரிமைண்டர் தானேங்க உலகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட திருக்குறளா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மழுங்கி போன மாதிரி ஆயிடுச்சு.
இந்த படத்தை
எல்லாரும் எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்க. இப்ப இதுக்கு வந்து நம்ம ஒரு புதுசு நான் கொண்டு வந்தங்கிறதுக்காக இல்ல, இது ஒரு புது யுக்தி இது. ஓ, இப்ப இதுல இவ்வளவு விஷயங்கள் நீங்க உங்களுக்கு வந்து டெய்லி ஆச்சரியப்படுத்தும் குறள். பொதுவாக குறளை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தமிழை படிச்சுட்டு குறளை படிச்சீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அவ்வளவு புதுமையானது. 2000 வருஷம் முன்னாடி இவ்வளவு பிரச்சனைகள் இருந்திருக்கு, அதுக்கு கொடுக்கப்பட்ட விளக்கங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுது. இது வந்து மக்கள்கிட்ட போகணும். ஆமா.
சார், அவர் ஓலைச்சுவடியில
இல்ல, அதான் சார், இன்டர்நேஷனல் லெவல்ல எடுத்துன்னு போறீங்களா, ரிலீஸ் பண்றீங்களா ஃபாரின் லாங்குவேஜஸ்?
ஆமா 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 ஆமா, சப்டைட்டில் இங்கிலீஷ்ல போட்டிருக்கோம், போவோம். ஆமா, படிப்படியா போவோம்.
சார், அவர் ஓலைச்சுவடியில உண்மையாவே காமத்துப்பாலா அனிச்ச பூ சாரால எழுதினாரா இல்ல அது உங்க கற்பனையா?
இல்ல இல்ல, அது கற்பனை. அது அவர் அப்படி சொல்றாரு,
ரொம்ப நல்லா இருந்தது அந்த கற்பனை.
ரைட்டர் அப்படி எழுது.
ரைட்டர் அப்படி எழுதியிருக்காரு.
உனக்கு இந்த கேள்விதான் எங்க
சார், படத்துல கூடல பத்தி நிறைய பேசிருக்கீங்க.
ஆமா,
அதாவது ரொம்ப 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 வந்து ஒரு விஷயமா நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து ஃபர்ஸ்டே வந்து ஓடி போறது நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
அந்த காலத்துல அதுதான் இருந்தது. வருஷத்துக்கு அது மட்டும் இருக்கல, அவர் காலத்துல என்ன இருந்துச்சுன்னா சொசைட்டில வருஷத்துல ஒரு நாள் இளைஞன் இளைஞி யாரு யாரு கூட வேணா இருக்கலாங்கிற அளவுல ஒரு கொண்டாட்டம் இருந்துச்சு தமிழர்கள்கிட்ட.
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு ஒரு விஷயம் சொல்லி
அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கணும் பாலா.
இங்க பாலா எங்க இருக்கான்?
பாலாங்க மோகன்
இல்ல, படத்துல நிறைய காமத்து பால் வரும்போதே தெரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
ஆமா, வாசிக்கு நிறைய காமத்து பால் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லையா?
ஓகே, பட் ஆனா சில இடங்கள்ல எனக்கு இதுவா இருந்தது.
ஆமா, உங்களுக்கு என்ன வச்சு 1330.
1300ன்னு நிறுத்திட்டீங்க. பட் ஆனா திருக்குறள் இன்னும் நிறைய இருக்கு, பாதி வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
இல்ல, அப்படி குறளை பற்றி
ஆனா நீங்க திருவள்ளுவர் 1330 நிறுத்திட்டீங்களே, ஏன்?
இல்ல, அது நமக்கு கிடைச்ச அந்த நம்ம ரிசர்ச்சுக்குள்ள போகல. இன்னும் வந்து வள்ளுவருங்கிற ஒருத்தரா அந்த கிளாசிபிகேஷன் அவர் காலத்துல பண்ணப்படவில்லை. மூன்றாக பிரிக்கப்பட்டது பிற்காலத்தில், பரிமேலழகர் காலத்தில். அப்படி பல்வேறு விஷயங்கள் அதுல இருக்கு. வள்ளுவர் வந்து கன்னியாகுமரியில பிறக்கல, மயிலாப்பூர்ல பிறந்தாரு. நம்ம அதுக்குள்ள போகல, அந்த கருத்துக்குள்ளதான் நம்ம போயிருக்கோம். ஆமா,
சார், நக்கீரன் கேரக்டர்ல வந்து நிறைய டைலாக்லாம் வரும்.
இதுல இன்னொன்னு வாரிசும் காமிச்சிருக்கீங்க சார். இதுல
ஏன் ஒரு சில டைலாக்
வாரிசு எங்க காமத்து பால் எழுதுனவருக்கு வாரிசு இருக்காதா?
இல்ல வாரிசு இருக்குன்னு காமிச்சிருக்கீங்க. அப்போ அதனால வாழையடி வாழையா அவங்களுடைய இருப்பாங்கல்ல அவங்களுடைய.
ராஜராஜ சோழனுக்கு வாரிசு யார் இருக்கா?
சார் சார் நக்கீரர் வந்து தான் பெரிய புலவர்னு கேள்விப்பட்டோம்.
1000 வருஷம் தான் ஆச்சு.
அவரே தோற்கடிச்சவரா வள்ளுவர்?
பேச்சாளர்.
தோக்கடிச்ச மாதிரி காட்டலையே, அவர் அங்கீகரிக்கல.
இல்ல, அவர் தலை தொங்க போட்டானே தோக்க.
இல்ல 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 இல்ல, எங்க எங்க நான்
இல்ல, வள்ளுவர் காலத்துல நக்கீரர் இருந்தாரா?
அதாவது சங்கத்துல ஒரு முடிவு, அதாவது தமிழ் சங்கத்துல இப்படி இருக்கணும் ஒரு வடிவமைப்புன்னு ஒரு இலக்கியம், அது சட்டத்திட்டங்கள் இருக்கும்போது அதை உடைக்கிறாருன்ற ஒரு விஷயம் தான்.
ஆமா, அவ்வளவுதான். நக்கீரர் பாதை வேற, வள்ளுவர் பாதை வேற. நக்கீரர் வந்து இவர் வள்ளுவர் அங்கீகரிச்சாரோ அங்கீகரிக்கலையோ அது வேற ட்ராக், இது வேற ட்ராக். அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெருசு. ஆமா,
சார்
நக்கீரர் காலத்துலதான்
திருவள்ளுவர்னு நம்ம தமிழ்ல வந்து பேர் வச்சிருக்காங்க. இந்த வரைக்கும் அந்த பேரை வந்து நீங்க இந்த படத்துல ஒரு இடத்துல கூட அவருக்கு வந்து சொல்லாதே அதை மேனேஜ் பண்ணிட்டீங்க. அது எப்படி நீங்க அதை
வாசுகின்னு எங்கேயாவது கூப்பிட்டாரா பாத்தீங்களா?
இல்ல, அதான் ரெண்டு பேருடைய பேரையுமே சொல்லாதே நீங்க.
இல்ல இல்ல, அதுல வந்து எங்கெங்க சந்தேகங்கள் இருக்கும். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க வந்து வாசுகி வந்து தண்ணி எரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, வள்ளுவர் கூப்பிட்டார் வாளி நின்னுடுச்சு, ஊசியால வந்து இதெல்லாம் வந்து அந்த புனைவுகளுக்கு நம்ம போகல.
கிணறு.
வள்ளுவத்துக்குள்ள என்ன இருந்ததோ அதுக்குள்ள இருந்தா நீங்க பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா எல்லா காட்சிகள்லயும் இந்த வள்ளுவம் இருக்கும். ஆமா,
திருவள்ளுவர் நாடுன்னு வச்சிருக்கீங்க.
ஆமா,
ஆனா திருவள்ளுவர்னு எந்த இடத்துலயும் மென்ஷன் பண்ணவே இல்லை.
அவர் கூப்பிட்டாரா வள்ளுவனாரேன்னு கூப்பிட்டாரா இல்லையா கடைசியில?
வள்ளுவர்
வள்ளுவன் நாடார்
சார்,
திருங்கிறது நம்ம
ஆமா,
சொல்றதோட வள்ளுவன் நாடார் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது.
சேர்த்தது, அதனால சொல்றோம் வள்ளுவன் தான் பேர்.
வள்ளுவ நாட்டாரா நாடாரா சார்?
ஏய்
சார், வள்ளுவ நாட்டாரா நாடாரா
வள்ளுவ நாட்டார்.
யாரா அது? பாலா வேலையை காட்டிட்டியாடா?
சார்? சார், நீங்க காமராஜரை பத்தி வேற படம் எடுத்தீங்க, அதனாலதான் எங்களுக்கு அந்த சந்தேகம். வள்ளுவ நாட்டாரா நாடாரா?
ஆமா, அப்புறம் இயேசு நாடாரு, இயேசு நாடாருன்னு ஒருத்தன் சொல்லியிருந்தான்.
ஏன் அப்படி?
அடுத்து வந்து பிரமிடை கட்டினது நாடாருன்னு தான் ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அப்புறம் அல்லாவும் நாடார் ஆவாரு.
சார் நீங்க படத்திலே பேச மாட்டீங்க, இங்க வந்து ரொம்ப பேசினு இருக்கீங்க.
டேய் எல்லாரும் எது டேய் ஏடா நீங்க இப்ப அறம் பொருள்
டைலாக் கொடுக்கலையா உங்களுக்கு அவரு?
படத்துல
இருக்கு, இவன் காமத்து பாலை பத்தியே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
சார், படத்துல நாங்களாம் வள்ளுவரை வந்து ஒரு வயசான முனிவரா தான் பார்த்திருக்கோம். நல்ல எங்க காமிச்சிருக்கீங்க. அதோட வாசிக்கெல்லாம் எங்களை ஒரு பாட்டி மாதிரி தான் நினைச்சோம். அவங்க பார்த்தா வாசி அவ்வளவு எங்க அவ்வளவு இதா இருக்காங்க. அவங்க யார் எங்க ரெண்டு பேரும் எங்க கண்டுபிடிச்சாங்க?
அதான் வந்து அந்த வரைஞ்சவர் இருக்கார் இல்லையா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கற்பனை பண்ணி வரைஞ்சிருக்கிறாரு. காமத்து பாடல் எழுதுனா எந்த வயசுல இருக்கணும்?
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு பின்னால் எழுதிக்கலாம்
அதெல்லாம் மறந்து போயிருங்க, நீங்க வேற
மீனாட்சி உன் கூட டேய் உன் கூட இருக்கிறதால
யார்
மறந்து போயிரும்.
போயிட்டு இருக்கு.
ஆமா, அது பழைய நினைவு தான் பேராண்டிங்கிற மாதிரி ஆயிடும். ஆமா, இன்னொன்னு அந்த காலத்துல ஆயுளே குறைவா இருந்துச்சு தெரியும் இல்லையா? பெரியாரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, ஆயுள் வந்து வெள்ளைக்காரன் வந்த அப்புறம் தான் வந்து மருந்தெல்லாம் கொடுத்து கூட்டான் அப்படின்ட்டு. வள்ளுவர் காலத்துல ஆயுளே 35-40 வயசுக்குள்ளதான் இருந்திருக்கும். இவர் வேணுகோபால் சர்மா வயதானவரா வரைஞ்சிருக்கிறாரு. இவ்வளவு கருத்தை சொன்னவர் வயசானவரா இருப்பார்னு நினைச்சிருப்பாரு. ஆனா நீங்க நெப்போலியன் எடுத்துக்கோங்க, பல பேர் வந்து அந்த வயசுலயே வந்து மறைஞ்சு போனவங்க தான்.
சரி, இந்தப்பா ஹீரோயின் எல்லாம் கேள்வி கேளுங்கப்பா.
சார் சார் நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாரும் கூட வந்து கலந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க.
இவ்வளோ பேசட்டும் பேச.
அந்த எந்த தரவுல சார் சொல்றீங்க? ஏன்னா இது வந்து இப்போதைக்கு அது சாத்தியப்படுமா?
இப்போ இங்க அதை பத்தி நம்ம பேசல. அந்த காலத்துல என்ன கலாச்சாரம் இருந்தது அப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு.
அப்படி இருந்தா சார்? அப்ப
ஆமா, அப்படி இருந்தது. அந்த காலத்துல தான் அவர் கல்வண்ணாமை கொண்டு வராரு.
வந்து யார் எழுதுறது?
செம்பூர் ஜெயராஜ்.
ஏன்னா சில இடங்கள்ல நம்ம சென்னை பாஷையிலே வச்சிருக்காங்க. என்ன குளிச்சிட்டு வரியா அப்படின்னு திருவள்ளுவர் கேக்குறாரு.
எங்க இருக்கு? எங்க வரியா?
ஃபர்ஸ்ட் சீன்லயே அந்த பெண்கள் ரெண்டு பேரும் வராங்க,
ஆமா, குளிக்கிறது வந்து மெட்ராஸ்ல
நீராடிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்பாங்களே தவிர குளிச்சிட்டு வரியான்னு கிடையாது.
அடுத்த படத்துக்கு நீங்க எழுதுங்க.
அதே போல சில இடங்கள்ல வந்து அந்த காலத்துல வந்து அவர்கள் அப்படின்னு பேசுவாங்க, மென்ஷன் பண்ணுவாங்க. சில இடங்கள்ல எல்லாருமே அவன் இவன் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஜென்ரேஷன் ஏற்ற மாதிரி எழுதிட்டீங்களான்னு கேட்க வரேன்.
நான் அடுத்த படத்துல சரி பண்ணிக்கிறேன் அதை.
சார். வள்ளுவர் இதுல காவி உடை கட்டாம வெள்ளை உடை கட்டிருக்காரு. இப்போ நிறைய பிரச்சனை இருக்கு, காவியா வெள்ளையான்னு. நீங்க எந்த அடிப்படையில அவர் வெள்ளை தான் இது பண்ணாருனாங்க ஆராய்ச்சி பண்ணீங்களா என்ன இது?
இந்த காவி வந்து இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சது உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு நாளாச்சு?
இப்போ கொஞ்ச நாள்
ஒரு மனிதர் பீகார்ல இருந்து கிளம்பி வந்து ஒரு பூணூல் போட்டவர் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கிறார்.
ஆனா பழைய போட்டோக்கள் எல்லாம் காவி நிறைய இருக்கு. சில போட்டோ இருக்கு. மயிலாப்பூர்ல வந்து வள்ளுவர் கோயிலே இருக்கு.
வள்ளுவர் போட்டோ பாத்துறீங்களா? வள்ளுவர் போட்டோ பாத்துறீங்களா நீங்க?
மயிலாப்பூர்ல கோயில் இருக்கு.
கோவில் அவரை வந்து 2000 வருஷம் முன்னாடி போட்டோகிராஃபியே வரலீங்களே. இவங்க வந்து அதான் இப்பதான் சொன்னேன் நான், அவங்களுக்கு தக்கபடி அவங்கள வடிவமைப்பாங்க. இவர் கிடைச்சா நல்லதா இருக்கும், தமிழுக்கான அடையாளம் இருக்கு இல்லையா? இப்போ வடநாட்டுல இருந்து ஒரு எம்பி வந்து சிலையெல்லாம் கொண்டு போயிட்டு பனாரஸ்ல வச்சாரு தெரியுங்களா உங்களுக்கு? அதை மாதிரி தான் அவங்க அதை சுவீகாரம் பண்ண நினைப்பாங்க. நம்ம அடையாளத்தை அவங்களுக்கு வேண்டியது இருக்கு, ஹிந்தியை திணிக்கிற மாதிரி.
சார். அப்புறம் வள்ளுவர் வந்து கல்லை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ம்
கல் குடிக்கிறத ஒழிக்கணும், அதனால தான் நாட்டில் நடக்குதுன்னு.
ஆமா ஆமா
ஆனால் இப்போ ஒருத்தர் மரம் ஏறி கல் பறிச்சிருக்காரு,
ஆ
இறக்கிருக்கு
கல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாருன்னு சொல்லிட்டு தெரியும், சீமான் அவர்கள் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க.
ஆமா.
பட் இந்த கருத்து வந்து எதிர் கருத்தாக இருக்குமா சீமானுக்கு? எப்படி?
இது கல்லை குடிச்சிட்டு எல்லாம் ரோட்ல படுத்து கிடக்க சொல்றாங்களா?
இல்லை கேட்குறேன், இதில் சொல்றீங்களா கல்லை ஒழிக்கணும்னு சொல்றீங்க, அவர் வந்து கல்லை இறக்கணும்னு சொல்றாரு.
இல்ல இல்ல, இந்த படம் எடுத்தே வந்து
அது ஒரு அரசியல் பேசுது இல்லையா?
அவர் கல்லு இறக்குறாரு, அதுக்கு
ஆமாம், கல்லை இறக்குறாரு, குடிக்கிறாரு, எல்லாம் குடிக்கணுன்றாரு, ஊரெல்லாம் கல் கடையை திறக்கணுன்றாரு.
ம் ஆ
ஆனால் வள்ளுவர் வந்து கல் கடையே இருக்கக்கூடாது, கல் இருக்கக்கூடாதுன்றாரு.
அது பெரிய தப்புங்க. அது போதை பொருளை வந்து எப்படி நம்ம இது அங்கீகரிக்க முடியும்? இதுதானே கள் உண்ணாமைன்னு வள்ளுவர் எழுதியிருக்காருல, அதுதான் நான் சொல்ல முடியும்.
சார்
ஆ
சார் மது விற்கிறாங்களா சார் இப்போ? கல் அதை விட நல்லதுன்றாங்க
இல்ல இல்ல, ரெண்டு விஷயத்துல எது நல்ல விஷயம் நீங்க கேட்குறீங்க? ரெண்டு விஷயம் தானே.
ம்.
ஆமா, இது கொஞ்சம் லேட்டா போதை ஏறும், அது உடனே ஏறும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
டேய் தம்பி, இப்படி இருங்க, இப்படிதான் வாழணும்னு ஒரு மரபு இருக்கு, ஒரு ஒரு இலக்கிய முறை இருக்கு. இப்படிதான் வாழணும், ஒரு ஒழுக்க நெறிகள்னு ஒண்ணு இருக்கு. அதுல இந்த கல் உண்ணாமை, சரக்கு அடிக்காமை, போதைப் பொருள் எல்லாம் பயன்படுத்தாமைன்னு இருக்கு. இதை மீறி சிலது நடக்கும், அதெல்லாம் உதாரணத்துக்கு எடுக்கக்கூடாது. ஏன் அப்படி அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க, ஏன் இதை குடிக்காம இருந்தா நல்லது. ஒருத்தர் ஒருத்தர் குடிக்கிறாங்களா நம்ம அதை பேசக்கூடாது.
இல்ல கள்ளு வித்தா வந்து அரசாங்கத்துக்கு லாபம் கிடைக்காது இல்ல, அதனாலதான் நான் வந்து அவங்க சாராயம் விற்கிறாங்க.
சார்.
மேட்டர் புரியுதா உங்களுக்கு?
சார் பாருங்க சார், ஒரு ஷாட்ல வந்து நீங்க திருவள்ளுவர் சென்டர் வச்சுட்டு இந்த பக்கம் நாமும் இந்த பக்கம் பட்டு அந்த பக்கம் வள்ளலார்லாம் வச்சு அவர் மட்டும் எதுவுமே வள்ளுவர் மட்டும் எதுவுமே போடாம
ஆமா,
சார், ஆனா
இருப்பார்.
அதாவது இவங்க எல்லாத்துக்கும் புத்தி சொல்ல வேண்டியவருக்கு வந்து எந்த அடையாளமும் தேவையில்லை.
வள்ளலார் காலம் தான் அந்த காலம் கிடையாது.
அப்ப அவர் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டியன் கேட்கிற ஒரு இது வரும்ல அந்த இடத்துல.
இதுக்குள்ளதான் அடக்கணும்னு என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் தாண்டி வரவர்.
ஏன்னா அவர் அத்தனை பேருக்கும் புத்திமதி சொல்றாரு. அதுல ஆனா கிறிஸ்டியன்ஸ் கிடையாது, முஸ்லிம்ஸ் கிடையாது.
அவருக்கு எந்த ஈசமும் வேண்டியதில்லை. இயேசுலாம் அதுக்கப்புறம் உள்ள காலங்க.
கிறிஸ்டினே கிடையாது, கிறிஸ்டினும் கிடையாது.
ஆமா, என்ன யார் என்ன ஒரு தரமான கேள்வியே வரலையே.
sir. Director sir, sir director sir, அதே மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு காமுற்று இருக்கிற வள்ளுவர் ஜெயிச்சிடுறாரு. கல்யாணம் பண்ணாம காமுற்று இருக்கிற பருதி படையை ஜெயிக்க வச்சாலும் அவர் செத்து போயிடுறாரு.
ஆமா,
இது ஏதாவது மறைபொருளா ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
இல்ல அந்த காலத்துல இப்போ அதை வந்து அந்த படத்துல குளோரிஃபை பண்ணியிருக்கோம்.
அதான்
அதாவது வள்ளுவரே சொல்லுவாரு வந்து, அம்பு வரும்போது கண்ணை மூடுறவன் கோழை அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட போர்க்களத்துல செத்து போறது ஒரு பெரிய நல்ல மாண்பா கருதப்பட்ட காலகட்டம் அது.
வீரமரணம்.
வீரமரணம். அரசர்கள் அப்படி வச்சிருந்தாங்க. அரசர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக பொதுமக்களை வந்து போருக்கு பயன்படுத்தினாங்க. ஸோ அதை குளோரிஃபை பண்ணி வச்சிருந்தாங்க. இவன் போருக்கு போய் சாகட்டும், அப்பதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும் அப்படிங்கிறது அந்த கால மரபா இருந்தது.
கடைசி சீன்ல வந்து அந்த அரசவையில போயிட்டு மனைவியோட வந்து உட்காருன்னு சொல்லியிருக்காங்க. அதே தரவுகள் இருக்கா சார்? ஏன்னா வந்து சொல்லும் போது அவர் தான் போய் பேசினாங்க, அது மட்டும் தான் இருந்தது. ஆனா மனைவி குழந்தைகளோட போய் உட்கார்ந்து ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க, அது எப்படி சார்? அது
அது திரைக்கதைக்கு தேவைப்பட்டுச்சு. நீங்க இந்த படம் அன்னைக்கு ஔவையார் பாத்தீங்களா?
அது நீங்களா புனையப்பட்டதுன்னு பாத்துருக்கேன் சார்.
நீங்க ஔவையார்ல எப்படி வந்து அரங்கேற்றவங்க தெரியும்?
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இது புனையப்பட்டதா இல்ல அதுல இருந்துதான்னு கேக்குறேன் சார்.
எது புனையப்பட்டதா?
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போய் சேர்ந்து பண்ணது இது.
சார் சார் 133 அதிகாரம் இருக்கு. அந்த 133 அதிகாரத்தையும் நீங்க இந்த படத்துல கொண்டுட்டு வந்திருக்கீங்களா?
இல்ல, கொண்டு வரல, கொண்டு வரல, கொண்டு வரல.
ஏன் கொண்டுட்டு வரல?
இல்ல, அதுதான் வந்து எதை காட்சிப்படுத்த முடியுமோ அதை தான் பண்ண முடியும். நீங்க திருக்குறளை சொல்லிக்கிட்டே நீங்க உட்காந்துருப்பீங்களா? நீங்க உட்கார மாட்டீங்கல்ல. எவ்வளவு திருக்குறள் கிளாஸ் நடக்குது, 10 பேர் தான் உட்காந்துருப்பாங்க. இப்ப இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கல்ல, எதுக்கு வந்திருக்கீங்க? இந்த சுவைப்பட சொல்லணும், ஒரு ஆள் எழுதணும், ஒரு ஆள் கேமரா பண்ணணும், ஒரு ஆள் டைரக்ஷன் பண்ணணும், ஒரு ஆள் மியூசிக் போடணும், ஒரு ஆள் எடிட் பண்ணணும். இவ்வளவு வேலை இருந்தாதான் வந்து நீங்க எல்லாம் பாப்பீங்க. அதனால இது நவீன வடிவம், வள்ளுவரோட நவீன கனவு இது அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சார், இப்படிதான் குறள்கள் பிறந்ததா சார்? அதாவது ஒரே டைமா ஒரு மூச்சு முட்டை ஒரு மாசம் உட்காந்து எழுதாம இப்படி லைஃப்ல இருந்து இப்படி ஒண்ணு ஒண்ணா எடுத்து தான் எழுதினாரா?
அதுல இருக்கக்கூடிய சாராம்சம் பாத்தீங்கன்னா, இது ஒரு பெரிய பலகால ரிசர்ச். அவரே வந்து ஒரு அரசர்கிட்ட வேலையா இருந்திருப்பாருன்னு சொல்றவங்க இருக்காங்க. அவரே வந்து ஒரு அரசரா இருந்திருப்பாரு அப்படின்னு ஒரு தரவு சொல்லுது. ஆமா, ஏன்னா பாத்தீங்கன்னா
ஆனா ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்களா சார்? வள்ளுவர் ஒரு ஆள் இல்லை, பல பேர்.
அதை கரெக்டா சொல்லிருந்தீங்க. செல்வந்தரை பத்தியும் பேசுவாரு, தொழிலாளியை பத்தி பேசுவாருன்ட்டு.
சார், திருக்குறள் வச்சுட்டு ஃபுல்லா காதல் குறளா தான் உள்ள இருக்கு. திருக்குறள் அது அவரு எல்லா இதுலயுமே 2 வரியில வந்து கருத்துக்களை சொல்லுவார். செல்வத்துள் செல்வம் அப்படின்னு சொல்லும் போது செவி எவ்வளவு பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். செல்வத்தோட ரொம்ப முக்கியமானதுப்பான்னு சொல்லிட்டு.
ஆமா
ஸோ இந்த மாதிரி நிறைய திருக்குறள் இருக்கு. ஆனா இதுல நிறைய காதல் காட்சிகள் தான் வருது.
ஆமா, நான் வந்து சினிமாவுக்காக எடுத்த இந்த
இதை நம்ம இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்க கேட்ட மாதிரி பள்ளியில கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது குழந்தைங்களோட மனதை பாதிக்காதா?
இப்போ இது இந்த படத்துக்கு என்ன சர்டிபிகேட் இருக்கு பாத்தீங்களா? ஆரம்பத்துல படத்தை பாத்தீங்களா? என்ன சர்டிபிகேட் போட்டிருக்கான்?
பார்த்தோம். நீங்க தான் சொல்லணும்.
சர்டிபிகேட் நீங்க பாக்கலையா?
சர்டிஃபிகேட்
you certificate போட்டிருக்கான். அது சென்சார் போர்டு வந்து கிளியர்டு, இந்த படத்தை குழந்தைகள் பார்க்கலன்னு சொல்லியிருக்கான். நீங்க அவன்கிட்ட போய் கேளுங்க. போர்டு இல்ல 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 சென்சார் ஒரு நிமிஷம், இல்ல இல்ல, இதுக்கு அத்தாரிட்டி சென்சார் போர்டு.
ஏன்னா இப்போ இருக்க ஜெனரேஷன்ல காதல் வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. ஆனா திருவள்ளுவரே காதலை வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்ல ஓடி போங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
அரசு அரசு கொடுத்த சர்டிபிகேட் you, மத்திய அரசாங்கம். அனைவரும் பார்த்து
மத்திய அரசாங்கம் தானே கொடுத்துருக்கு. ஓகே சார், இப்போ நீங்க சொல்லுங்க.
சென்சார் சர்டிபிகேட் மத்திய அரசு தரது உங்களுக்கு தெரியாதா?
இல்ல உங்க வாயால சொல்லணும்ல, யார் கொடுத்தாங்க அதுக்காக.
இல்ல, அது தெரியாதா உங்களுக்கு?
அது எல்லாருக்கும் தெரியுமே.
ஆமா,
பேசுங்க பேசுங்க, பேசுங்க
வள்ளுவர்
என்ன பாலா தானே நீங்க நிறைய படிக்கணும் பாலா.
ஆமா ஆமா, படிச்சேன் சார்,
நீங்க
கரெக்டா
படிச்சேன் சார், படிச்சேன் சார்.
இல்ல இல்ல, ஒரு வருஷம் முன்னாடி வந்தீங்க நீங்க.
படிக்கணும்.
இல்ல சார், இங்க நம்ம ஊர்ல நம்ம அரசாங்கம் சரியா செயல்படுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
நீங்க வளர்ந்துருப்பீங்க, படிச்சு
சென்சார் போர்டு நிறைய படங்களுக்கு வந்து தடங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. பட் அதனாலதான் இந்த இதை கேட்கணும்.
ஐயா, கொஞ்சம் அவங்களும் பேச.
நீங்க எதுவும் தடங்கள் பண்ணிருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இதுல நிறைய காதல் காட்சிகள் வருது, அதனால
இல்ல, காதல் தடை செய்யப்பட வேண்டியது
ஏ பாலா உடுப்பா.
குறவு. ஆமா, என்னோட வேலை ரொம்ப ரொம்ப குறவு. என்னோட வேலை வந்து இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணது மட்டும்தான். ஸ்கிரிப்ட் பவுண்ட் ஸ்கிரிப்ட் கையில வந்துருச்சு. எட்வினை கூப்பிட்டாச்சு, ஆர்ட் டைரக்டர் கூப்பிட்டாச்சு, எல்லாத்தையும் கூப்பிட்டாச்சு, மேனேஜர் கூப்பிட்டாச்சு. என்னோட வேலை வந்து ஸ்டார்ட் கேமரா எல்லாம் வந்தாச்சா, எல்லாரும் அட்டன் பண்ணிட்டாங்களா, என்னோட வேலை மிக இது வந்து தன்னடக்கத்தினால சொல்லவே இல்லை. குரோசவா சொன்னதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மோசமான திரைக்கதையை வந்து லொக்கேஷன் கொண்டு போயிட்டு நல்ல படத்தை பண்ண முடியாது அப்படின்னு. பவுண்ட் ஸ்கிரிப்ட்ல வந்து ஷார்ட் டிவிஷன் ஒரு ஆள் இருப்பாரு, கேமராமேன் அவரை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அந்த நுட்பம் சரியாக இருக்கிறதா, ஆடை சரியாக இருக்கிறதா, கலைப்பொருட்கள் சரியாக இருக்கின்றனவா, சரியான எக்ஸ்பிரஷன் கிடைக்குதா, இதை மேற்பார்வையிடும் வேலை தான் என்னோட வேலை. இவங்க என்னை விட இவங்க நிறைய கஷ்டப்பட்டாங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டை கிட்டத்தட்ட 2 மாசம் படிச்சாங்க. நான் ஃபோன் பண்ணா கூட என்ன சொல்லுவாங்க தெரியுமா, சார் நான் பேச முடியாது இப்போ உங்ககிட்ட, நான் ஸ்கிரிப்டை வந்து படிச்சுட்டு பேசுறேன் அப்படின்னுட்டு. சாயந்தரம் வரைக்கும் ஃபோன் வராது திரும்ப. ஆமா, அதனாலதான் அவங்களால லொக்கேஷன்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சு. சோழன் ஆல்ரெடி வந்து கூத்துப்பட்டறையில் இருந்தவர், வெல் ட்ரைன்ட், அவரே ஒரு டைரக்டர், அதனால அவரை கூப்பிட்டு பண்ணேன். இந்த டீம் அப்படிப்பட்ட ஒரு டீம். ஆமா, இளையராஜா பாத்தீங்கன்னா காலையில ஒரு போர்ஷன், சாயந்தரம் ஒரு போர்ஷன் பாத்தீங்களா எவ்வளவு ஒர்க் பண்ணிருக்காருன்னு. 10 நாள் 6 எனக்கு இப்ப பார்க்கும்போது இன்னும் புதுசா இருக்கு. அந்த கல்யாணத்துல போட்டிருக்க மியூசிக்கெல்லாம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் என்னன்னு என்னால கண்டே பிடிக்க முடியல. அவ்வளவு அருமையான அவங்க எல்லாரும். நாம அதுல வந்து ஒரு ஆர்கனைசர், அவ்வளவுதான். ஆமா. ம்
சார், திருக்குறளை
ஆ
மதுரை தமிழ்ச்சங்கத்துல வந்து திருக்குறளை வந்து அரங்கேற்றதா எந்த குறிப்பிலுமே இல்லை. அதை நீங்க வந்து எப்படி சார் அதை காட்சிப்படுத்துனீங்க?
சார் வந்து இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு சமாச்சாரம். அது நீங்க ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறே வந்து நிறைய புனை. இப்போ ஒரு காவி பத்தி பேசினார் பாத்தீங்களா, உண்மையிலே வந்து சன்னியாசிகளை ஏன் காவி போட்டாங்க தெரியுமா? இப்போ ஆதிசங்கரர் வந்து காலடியிலிருந்து கிளம்பி அங்க வரைக்கும் போறார், காஷ்மீர் வரைக்கும் போறார். அவரு காவி உடுத்திருந்தார். ஏன் காவி தெரியுமா? தீயோட கலர் என்ன? ஆரஞ்சு. காட்டுக்குள்ள வந்து நீங்க ஆரஞ்சு துணி உடுத்துட்டு போற போது மிருகங்களை வந்து தீன்னு நினைச்சு பயந்துரும். ஆரஞ்சு கலர் வந்து தீயை ரெப்ரசன்ட் பண்ணுது. அதனாலதான் வந்து, ஏன்னா அவங்க பாதுகாப்பெல்லாம் கிடையாது இல்ல, காட்டுக்குள்ள போகும்போது ஆரஞ்சு கலர் போட இது துணி கட்டியிருந்தாங்க. ஆமா, அதுவே அப்படியே அமைஞ்சது. ஆமா,
சார், இன்னொரு கேள்வி சார். திரையரங்குகள் வந்து எத்தனை சார் அது வந்து உங்களுக்கு கிடைக்குது? அது எப்படி வந்து எப்படி உங்களுக்கு வந்து அது ஸ்ட்ரகிளா இருக்கு ஒரு ப்ரொடக்ஷனுக்கு
பேசிக்கிட்டு இருக்கோம் நாளைக்கு நாளான்னு. ஏங்க இந்த சினிமா வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணோம், மண்டே முடிஞ்சிச்சுங்கிற மாதிரியான படம் கிடையாதுங்க இது. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
கொண்டு போறதுக்கு, திரையரங்குக்கு கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி மெனக்கடல்கள் நீங்க
எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்கோம், கன்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கோம், எல்லா ஊர்லயும் ஆகிட்டு இருக்கு. ஒரு 50-60 ஸ்கிரீன் கிடைக்கலாம்.
பெரிய விநியோகஸ்தர்கள் மூலியமா நீங்க அணுகுனீங்கன்னா நல்ல திரையரங்குகள் நிறைய காட்சிகள் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு.
இல்ல இல்ல இது இல்ல அப்படி இப்போ வந்து என்ன அப்படின்னா தனக்கு என்ன கிடைக்குங்கிற காலம் ஆயிடுச்சு. அரசியல்வாதிகள் வந்து அப்படி ஆயிட்டாங்க. அப்புறம் சினிமா வந்து என்ன நினைப்பாங்க, தனக்கு என்ன கிடைக்கும் தான் நினைப்பாங்க. இதன் மூலம் புகழ் அடையணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் குறைஞ்சிட்டாங்க. பொருள் ரீதியாக என்ன கிடைக்கும் அப்படின்னு. இப்போ நம்ம அது கஷ்டம், அது ஒரு பணி, அவ்வளவுதானே. எல்லாத்துக்கும் ஒரு பணி இருக்குல்ல, இது கஷ்டம்னு சொல்ல வரல.
அதனால இந்த படம் வந்து அப்புறம் ஓடிடியில் பார்ப்பாங்க, யூடியூப்ல இருக்கும், இது ஒரு பதிவாக இருக்கும். காமராஜ் வெளியாக 20 வருஷம் ஆச்சு, இன்னும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, அப்படிதானே? ஆமா. ஆனால் இன்னொன்று இதில் வந்து நான் வந்து பணத்தை சம்பாதிச்சு கொண்டு போயிடணும் அப்படிலாம் வந்து நினைக்கிறது கிடையாது. ஒரு வேலை செஞ்சிருக்கோம், அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாலே அது பெரிய விஷயம்தான். ஆமா,
Okay, thank you sir.
அவ்வளோதானே? பேக்கப்பா?
ஆமா sir, Half an hour மேல ஆயிடுச்சு சார்.
Backup, backup. Okay.
நன்றி நன்றி.